பயாப்சிக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டீங்களா, அனுப்பலையா?
ரெண்டாவது போனதில் மாத்திரை மட்டும் கொடுத்தாங்க.
அப்படியா? ஆப்ரேஷன் பண்ண முடியாதுங்கிறதுக்கு முடிவு எடுத்திருக்காங்க.
எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுங்க, ஃபிசியோதெரப்பி போயிட்டு வாங்க.
ஆமாம், இது வந்து கொழுப்பு சக்தி தான். என்ன கேன்சரை பற்றி கவலைப்பட வேண்டாம். குணமாக்கி கரைச்சி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா ஜெயிச்சு தாரேன், பங்கம் இல்லாமல் காப்பாற்றுறேன். வேறு என்னப்பா வேணும்?
பேரனுக்கு 8 மாதம் ஆகுது. ஆற்றுல வந்து
பிறந்து 8 மாதம் ஆகுதா? கொஞ்சம் கண்ணை மூடு, நான் பார்க்கட்டும். நல்ல என்னையை மட்டும் நினச்சி மூடு. 3.25 வயதில் இயற்கையாகவே அந்த தசை ஓட்டையை நிறைத்து விடும். அறுவை சிகிச்சை தேவையில்லை, உயிர் கண்டமெல்லாம் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா.
ஒன்றே இல்லாமல்.
அடுத்த பேச்சு அதுக்கு இப்போ என் உத்தரவு இல்லை. தொழிலை பற்றி பௌர்ணமிக்கு வந்து கேளு. என்ன மகாராஜா, இந்த கனியை உன் பிள்ளைக்கு கொடு, வெற்றி ஆயிரும். போ, நல்லா இருங்க, ஆனந்தமாக இருங்க, சாப்பிட்டு போங்க. அரை குறையாக போயிடாதுங்கப்பா. போங்க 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 போங்க, உட்காருங்க. கருப்பசாமி, நகை எனக்கு செய்ய தெரியும், ஆள் இல்லை. கடை விரிப்பார் உண்டு, கை கொள்வார் இல்லை. சாமி, என் பொண்டாட்டி எதையாவது சொல்லி என் குடும்பத்தை குழப்பிடாம அவன் மனசை கொஞ்சம் பக்குவப்படுத்திக்காங்க அப்படின்னு உள்ளத்துக்குள்ளே ஓடுது. உண்மையா இல்லையா? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. வாடா. 4.25 ஆண்டுகள் சனி பகவானுடைய பார்வை இருக்க முதலெல்லாம் இருந்தடித்து பறந்து போகங்கிறது மாதிரி உன் கைவிட்டு போயிடுது. உண்மையா? இதில் கூட இருக்கிறவங்களே உன்னைய பற்றி தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி உன் பக்கம் மக்களை வரவிடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இப்போ இதே தொழிலில் கொஞ்சம் புரோக்கிங் மாதிரி கொஞ்சம் பேசி பேசி நடத்திக்கிட்டு இருந்தேன், அது கூட இப்போ கட்டாயிடுது. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. இந்த ஒரு 1.5 லட்ச ரூபா ஒரு இடத்துல கிடைக்கும். அது மூலமாக தொழிலை வழிப்பறிக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். பிழைச்சிக்கா, நல்லா இரு. பங்குனிலிருந்து தொழில் தொடங்கும். ஐஸ்வர்யமாக இரு. என் குடும்பம் வீணாக போச்சுன்னு ஒரு பொம்பளை காட்ட வந்திருக்கா. குழுக்களை நம்பி குடும்பம் வீணாக போச்சுன்னு. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 7 பேர் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொம்பளை ரொம்ப முக்கியம். அவள்கிட்ட கேட்டால் உன்னை பற்றி நான் எங்கெல்லாம் என்னெல்லாம் சொல்லணுமோ நான் சொல்லிக் கொடுப்பேன், நீ கிழிக்கிறத கிளின்னு சொல்லுதான். உண்மையா? கால் வந்துட்டு வா. அதனால் அவாட்ட பணத்தை நான் வாங்கி தாரேன், உன் கடனை அடைச்சி தாரேன். இதுக்கு அங்கிட்டு இந்த கடனுக்கும் உனக்கும் எதுவும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி நிறுத்தி உன்னை காப்பாற்றி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தாரேன். வருமானத்துக்கு ஒரு சின்ன கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். போயிட்டு வா, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு நல்லா புரிஞ்சுக்காங்க. வாழ்க்கையில் ஏதோ இனம் புரியாத ஒரு துயரத்தின் காரணத்தினால் தற்கொலை செய்து கொள்வோமா என்னும் ஒரு எண்ணம் ஒருவருடைய வழியில் இருக்கிறது. அது யார் என்று தெரிந்து வெளியே வர வேண்டும். யார்ப்பா அது? என்னடா தற்கொலை பண்ண போற நீ? எதுக்கு? ஆ சொல்லிட்டு கிட உட்காரு.
ராஜா என்னம்மா என்னம்மா?
சாமி ஆடினாரு. உங்கள் அம்மா கோடாங்கி பார்த்து துண்ணூறு போட்டு வாயை கட்டி சாமி வந்து இறங்குது, இறங்க மாட்டேங்குது, பூர்த்தியாக வரமாட்டேங்குது.
சரி சரி, அதுக்கு
வீட்டில் ஒரே குழப்பமா இருக்குது.
நான் கேட்குற கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். தற்கொலை செய்து கொள்வோம்னு நினச்சாரா?
அது 2-3 தடவை அது மாதிரி இது பண்ணலாம்.
முயற்சி பண்ணாரா? கால் வந்துட்டு வா. யார் கதைக்கும் நான், நீ யார்? வாழ வேண்டியதான், தெய்வத்தை நம்பி நிம்ம நம்பிக்கையோடு இருக்க வேண்டியதானே. சாவியோட நீங்களாம் ஒப்ப உன்னை காப்பாற்ற எவ்வளோ அவசரப்பட்டிருப்பான். சாமி ஆட்டம் போடுறது சொன்ன வாக்கு நடக்க மாட்டேக்கு. அப்போ வர்ற சாமி பொய் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குது. இந்த நிலைமைக்கு காரணம் மாந்திரிகத்தால் கெட்டிருக்காங்க. இந்த கெட்டை அவிழ்த்து விட்டாச்சுன்னா அது பலிக்கும். ஆனால் இவன் உள்ள என்ன சொல்லுது, எவன் கெட்டினாலும் அவனை கொல்லுவோம்கான். அப்படி ஒரு சாமி இந்த உலகத்துக்கு தேவையா தாய்? இல்லை. அதனால் மந்திர கெட்ட அவிழ்த்து தாரேன், நேர்மையாக நடக்கணும். ஓகே, பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது சரக்கு வாங்கிட்டு வா, சாமியை அவிழ்த்து விடுதேன், சொன்ன வாக்கை நடக்க வைக்கேன், காலில் வந்துட்டு வா. ஆடாத. உனக்கு மதுரையா? மதுரையில் எந்த இடம்?
தேனி மாவட்டம்.
ஆ,
தேனி.
வெரி குட். காலில் வந்துட்டு வரலாம். இன்னொரு வந்துட்டு வரலாம். வேறு கதைக்கு இடம் இல்லை, இது ஒன்று தான் விட. என்ன பாக்கிய பின்னால் பேசிக்கலாம். பாப்பாங்க
சாமி, என் மகன் நடுவில்
அப்படியே இந்த மந்திர கட்டை அவுத்து தந்துடுறேன். அதே மாதிரி உன் மகன் வீட்டை விட்டு போய் 1.5 வருஷத்தில் போய் பிரிஞ்சு இருப்பான். உழைச்சி நல்ல முறையில் ஆகி உன் வீட்டை பார்க்க வருவான். இடையில இடையில உன்னைய வந்து பார்க்கவும் செய்வான். ஆனால் வீட்டில் அவனுக்கு இருக்கிறதுக்கு இப்போ யோகம் இல்லை. கவலைப்படாத, காப்பாற்றி தரேன். இப்படி வெற்றி உண்டு. வா, நல்லா இரு, போயிட்டாங்க. கர்மசாமிக்கு தீராத கடனால் மனவேதனைப்பட்டு வந்தது யார்? மதுரை மாநகர். எங்கேயும் ஒரு டாக்குமெண்ட்டை தூக்கிக்கிட்டு அலையுதியே, எங்கே நம்புற? ரெண்டாம் தரம் இன்னொரு லோன் வாங்கி இன்னொரு லோன் அடைச்சிடலாம்னு யோசனை பண்ணியிருக்கியா? கீழே உட்காரு. ஒரு லோன் வாங்கி தரேன், ஒரு 2 பெரிய கடனை அடைச்சி காப்பாற்றி தரேன். ஒரு வருஷத்துக்கு இடைஞ்செல்லாம் ஆக்கிடுவோம். அதுக்கு முன்னால் ஒரு உழைப்பையும் தந்து கடனை தீர்க்கிறேன். வேறு என்ன வேணும்?
பொண்ணு படிப்பு.
அந்த கல்வி சம்மந்தமான ஒரு லோனையும் போட்டு ஜெயிச்சு தரேன். அது அப்படி வெற்றி ஆக்கியாச்சு. நல்லா இருப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் வில்லங்க வந்துக்கிட்டு இருக்க. என்னப்பா செய்யணும் உங்களுக்கு?
தங்கச்சி திடீர் திடீர்னு முடியாமல் ஆகுது.
இதுவும் தங்கச்சியா? தள்ளிடு. இந்த குழந்தைய கையில் வாங்கு, கையில் வாங்கு, முதல்ல பார்ப்போம்.
அவங்க சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
பக்கத்தில் அக்கா, உன் பேர் என்ன பேரே?
என் பேர் சார்.
இன்னும் எங்கே தள்ளிடு. இந்த போனை கையில் விடு. நேராக உட்காரு, கண்ணை முடிக்கா.
ஹீமோகுளோபின் 9 பாயிண்ட் இருக்குது. டெஸ்ட் பண்ணியா? 9 பாயிண்ட் இருக்குது, 13 இருக்கணும், குறைவாக இருக்குது. சைக்காலஜியாக இவளுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் திடீர் திடீர்னு சிந்திச்சு வருத்தப்பட ஸ்ட்ரெஸ் ஆகுதா, உடனே என்ன செய்வானா மயக்கம் வர்ற மாதிரி கீழப்படுத்துக்கிடுவா. இதுதான் நிலைமை. அந்த நேரத்தில் இவளுக்கு என்ன நடக்குன்னே ஒன்றும் தெரிய மாட்டேக்கு, அன்கான்சியஸாக ஆகுறா. டாக்டர்கிட்ட போய் மூளையை செக் பண்ணலாம்னு சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வேண்டாம், குணமாக்கி தந்துட்டா போதும்ல, காலில் வந்துட்டுவாங்க. நான் ரேடியாலஜி படிச்சிருக்கேன், அதனால் எனக்கு வந்து லேப் டெக்னீஷியன் எல்லாமே தெரியும். இன்னொருத்தர் என்ன யார்கிட்ட போய் சொல்லுத, ஒழுங்காக மருந்தை கொடு சாமிட்ட.
அவங்க வருவாங்களா?
பொண்ணை விரும்பணும்ப்பா, பெண்ணை விரும்பக்கூடாது. வாமா வா, கொஞ்சம் கண்ண மூடி உட்காந்துக்கப்பா. இவ்வளோ கணவன் வீட்டோட சேர்த்து வச்சா போதுமாடா? அவங்கள மனசார விரும்பி கூப்பிட வைக்கிறேன், குடும்பத்தை கொண்டு சேர்த்து தரேன். இந்தா மகன், நல்லா இன்னையிலிருந்து நல்லா சாப்பிடு, சந்தோஷமா இரு, ஐஸ்வர்யமா இரு.
கடைக்கு.
இந்தா வியாபாரம் பெருகும், பணம் பெருகும், கடன் தீரும். வாமா, நல்லா இருமா, நல்லா இருமா. கருப்பசாமிக்கு சேலம் எல்லை, சேலம் காலைல வந்துட்டு வரலாம் தம்பி. என்ன தொழில் பார்க்க?
புக்கிங் ஷீட்டு
சீட்டு இரும்பு சம்மந்தமான பொருள் தானே? ம். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு?
36 ரூபா தான்.
எங்களுக்கு ஒரு 1000 சீட்டு வேணுமா? அப்படி இலவசமாக தந்துடுவியா?
கண்டிப்பாக தரேன். நீங்கள் அருவா கொடுத்தா செஞ்சிருவோம்.
ஆம்பளை கெட்டிக்காரனாக இருக்கானப்பா. உன்னுடைய எல்லைக்கு போகிற வழியில் ரைட் சைடில் வந்து பிரதான சாலை ஆகிய மெயின் ரோடு ஓடுது. அதில் வலது பக்கத்தில் அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் இருக்குது. இடது பக்கத்தில் சாலை ஓரமாக சில மரங்களும் உள்ளுக்கு ஒரு ஊருக்கு போகக்கூடிய ஏரியா, அதுக்குள்ளே தான் உன்னுடைய இடங்கள்லாம் வருது. வாஸ்தவமா? அப்படியா அப்படியா அப்படியா? ஒரு 3 கான்ட்ராக்டுகள் இப்போதைக்கு உனக்கு தொழிலுக்கு வரப்போகுது, அதை வெற்றியாக்கி தாரேன்.
சரி,
இப்போ நிறைய சாதனங்கள் வாங்குவதற்காக கொஞ்சம் அமௌண்ட்டுகள் தேவை. 2 பேங்க் உனக்கு டைஅப்பில் லோன் தரும், வாங்கிக்கலாமா? வேறு என்ன வேணும்?
சினிமா தொழில் போகலாமா வேண்டாம்?
வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். நீ என்ன செய்கிற?
நீ உத்தரவு சொல்லு.
நடிக்க போறியா?
இல்லை இல்லை, தயாரிப்பாக பண்ணலாம்.
அப்படியா? பணம் கொடுத்து போச்சால உனக்கு? காலில் வந்துட்டு வா. உன் கூட இன்னும் 2 பேர் இருக்கானா சேர்ந்து வர்றதுக்கு இந்த படத்துக்கு?
ஆ, இப்போ இல்லை. ஆமாம்,
அப்படி இருந்தால் அந்த படத்தை பண்ணலாம். நீ மட்டும் செய்தால்தான் வேண்டாம்.
சரி.
மொத்தம் 5 கோடி ரூபா ப்ராஜெக்ட் வச்சுருக்கீங்களா கையில்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே பண்ணிடலாமா?
ஆ சரி.
2 கோடி ரூபா கையில் இருக்குது, 3 கோடி ரூபா ஓகே டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க. நான் வாங்கி தரேன், காலில் வந்துட்டு வா. படத்துக்கு என்ன பேருடா வைக்க போகிற? டைரக்டர் என்ன தீம் வச்சுருக்காரோ அதன்படி போகணுங்கிறியா?
ஆமாம், கருப்புசாமி அதான் நம்ம சாமி கதை தான்.
அப்படியா? பக்கத்தில் வா. என் பேரை வச்சு படம் எடுக்க போகிறேன். எல்லோரும் ஜோராக கை தட்டுங்க.
அதில் பாட்டு 3 பாட்டு நான் எழுதி தாரேன். அற்புதமாக அடித்து விடு. பிரமாம இசையமைப்பு யாரை போடுதா? கங்கை அமரன் அண்ணாச்சியை போட்டுருவோமா? இந்த அப்படி படம் ஓடியாச்சு. வேர்ல்டு ஃபேமஸாக வருவாடா தம்பி. நல்லா இரு. என்னைய பார்த்துப்போம், உன் நம்பர்லாம் கொடுத்துட்டு போ, அடிப்போம்.
சரி சார்.
ஓகே. உன் தம்பியுடைய மனநிலைகளை பார்த்தம்பா. தேவையில்லாமல் ஆட்களை கொஞ்சம் கூட்டிக்கிட்டு கள்ள விவகாரம் பேசுறதுக்கு ரெடியாக வச்சுருக்கான். புரியுதா? சமுதாயத்தை விட்டே உன்னை தூக்கலாம்னு சொல்லி 4 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சான்றா தட்டினா உன் இடம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இப்போ உன் பங்கை வாங்கி தரணுமா வேண்டாமா? ஏய் உண்மையை சொல்லிடுவோம் நம்ம, எதுவும் மறைக்காட்டோம். ஆ உன் தம்பிக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? இன்னொருத்தையை சேர்த்துக்கிட்டு இருக்கா, அது உனக்கு தெரியுமில்ல? இந்த அப்படி உன் இடம் கிடைச்சாச்சு. இப்படி ஓடு. கருசாமிக்கு அதே சேலம் எல்லை 1 2 3 4 5 6 7. மருத்துவம் சம்பந்தமாக செலவிட வேண்டியது இருக்கு என்று வேதனை அடைந்து வந்தது யார்? என்ன மருத்துவம்?
முழங்கால் வலின்னு சொல்லி வீட்டில்
கால் சோராமா அவர் நம்பர் வாங்கி வச்சுக்காங்க. தஞ்சாவூர்லேருந்து ஒரு நீதிபதி பேசுவார், அவரை இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி விடுங்க. ஓகே, எஸ். என்னையை பார்த்து போ மத்தியானம். ஆ சரி வாப்பா. உன்னுடைய கால் ரெண்டையும் பார்த்தேன். நரம்பில் பிரச்சனை இல்லை, சவ்வில் பிரச்சனை.
ம்.
அதில் சுமார் ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணுங்கிற ஒரு நிலைமை இருக்குது. ஆப்ரேஷன் இல்லாமலே குணமாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
வேறு தொழில் தான் சாமி.
இந்தா நஷ்டத்தை தீர்த்து தாரேன், பணம் தாரேன், கடன் இல்லாமல் வாழ வச்சு தாரேன். வேறு என்னப்பா வேணும்?
வேறு ஒன்றும் இல்லை.
நல்லா இருக்குடா, ஆனந்தமாக இருப்போம், வயிறார சாப்பிட்டு பழகுடா, போடா. சேலம் எல்லை எங்கள் தொழில் நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது, அதுக்கு ஒரு விடை வேணும் கருப்புசாமின்னு கேட்டு வந்தாள் ஒரு பெண்ணடியாளை சொல்கிறது. யார் அது? நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுவியா? ஒரு தடவை கால் வந்து உட்காரு. நீங்கள் நடத்தக்கூடிய ஸ்டீல் சம்மந்தமான தொழில், இம்போர்ட்டட் சம்மந்தமான பிளான்லாம் அவர் பண்ணுவார். சரிதானா? அதே மாதிரி அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல சில தீய சக்திகள் இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் செய்வினை போன்ற கோளாறுகள் நடந்திருக்கு. அதனால் சில சமயங்களில் வீட்டிலிருந்து வெளியில் இருந்தால் நல்லா இருப்பீங்க, வீட்டுக்கு உள்ளே போனோன்னா உடம்புல ஏதோ ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களெல்லாம் தள்ளிடும். இது நடந்துக்கிட்டு இருக்கும். இரவில் சரியாக தூக்கம் வராது. கழுத்து பிடரி போன்ற இடங்களில் வலியும் வேதனையும் கூடிக்கிட்டே இருக்குது. உண்மையா? சாமி நீங்கள் வாரீங்களே, யார் உங்கள் பேர் என்ன பேர்? தம்பிரானா? தவசி தம்பிரான் அப்படின்னு ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு? அப்படியா? காலங்கிநாத சுவாமின்னு ஒருத்தர் வராரு, அவர் எங்கே இருக்கார்? ஆ கும்பிடுவீங்களா? அங்கே போய் ஒரு முறை கும்பிட்டு வந்துடுவீங்களா? கால் வந்துட்டாங்க. ஒரு பிள்ளையினுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதனால் 2.5 ஆண்டு காலங்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஜாதகத்திலே இடம் இருக்குது. வரக்கூடிய பங்குனி மாதம் 20ஆம் தேதியில் அஷ்டமத சனி நீங்குது. குணமாக்கி தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்?
சாமி, வீடு ஒன்று நெய்வேலியில் வாங்கணும் சாமி.
இருக்காங்க. நானும் மக்களையும் பார்த்தீங்களா
அந்த வீட்டுக்கு ஆளை வர வைக்கிறேன். 3 நாள் பொறுத்து நல்ல செய்தியோடு இருப்பேன். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அடமானம் வச்சதை திருப்ப முடியலன்னு ஒருத்தன் கேட்குறான். என்னத்தப்பா அடமானம் வச்சியா? யாருப்பா அது? இடத்த அடமானம் வச்சுடா, நகையை அடமானம் வச்சுடா, என்ன அடமானம் வச்சிய? நகை எவ்வளோ வச்சுருக்க? கால் வந்துட்டு வா. சூடி கொடுத்தாள் ஜோதி மீனாள். வேற என்னடா வேணும்? அதை திருப்பி தந்துட்டா போதுமோ?
ஆமாம், கடன் இருக்கு சாமி. அதான்
தம்பி பார்க்க அழகாக இருக்க, ஆளை பார்த்தா அளவு போல், வேலையை பார்த்தா அளவு போல் இருக்கியா. ஏதோ ஒரு தப்பு பண்ணுறல, காலில் வந்துட்டு வா, உன்னை பார்க்குறேன் நான். இப்போ 3 வருஷமாகவே தொழில் வந்து சும்மா அப்படி இப்படி தான் நடக்கு, தெளிவாக இல்லை.
ஆமாம்
சில நட்புகளால் கொஞ்சம் மனசு பாதிக்கப்பட்டிருக்க, பணங்கள்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆகிடுது. சரிதானா? நட்பை குறைக்கணும். குறைக்க முடியாத ஒரு நட்பும் இருக்குது, அதையும் தூக்கி தூர எரியணும். கால் வந்துட்டு வா, புரிஞ்சா புரிஞ்சிக்கா, புரியாட்ட விட்டுக்கா. இந்த கடனை நான் தீர்த்து தந்து தொழிலை நல்லாக்கி தந்தால் போதுங்களா? கண்ணை மூடுறா. தாயாருடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அம்மா எங்கடா இருக்கா?
ஊரில் இருக்காங்க சாமி.
அவளுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் சரியில்லடா.
பார்த்துட்டு வரேங்க சாமி.
சரிதானா? ஒன்று, அங்கே உள்ள டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனையும் கொஞ்சம் இருக்குடா.
இருக்கு சாமி.
அதையும் முடித்து உன்னை காப்பாற்றி தந்தால் போதும்லாடா. கரெக்டாக 20 நாள் பொறுத்துக்காடா பேரை நல்லாக்கி தரேன். சந்தோஷமாக செல்லக்குட்டி போகிறேன். கருப்பசாமிக்கு தான் பெற்ற பிள்ளையினுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தர வேண்டும் என்று ஒரு பெண்ணடியாள் கேட்க வந்திருக்கிறாள். தாப்பன் முடியும் காலில் விட்டு வர வேண்டியதானே, ஏன் கவலைப்படணும்? என்னம்மா வேணும் உனக்கு?
பாப்பா மேல அந்த பையன் இந்த பையன் சொல்லிட்டு இருக்கான். அவனும் கொஞ்சம் நட
உண்மைதான், புரியுதா? பாப்பாவுடைய மனத்தை மாற்றி தந்தால் போதுமா? இல்லாட்டா அதையும் சேர்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுருவோமா?
வேணாம்னு சொன்னேன்.
முடிவு எடுத்துட்டியா? மாற மாட்டியா நீ? நீ உறுதியாக இருந்தால் நான் மாற்றி தரேன். நீ என்னையா சொல்கிற?
அதே மாதிரி
மாற்றினா போதுங்களா? அதையும் முடிக்கணுமா?
சொந்தக்காரருக்கு இருக்கு, மாப்பிள்ளை இருக்கு.
இருக்குது. இப்போ பழகுற இடத்த மாற்றி தந்துட்டா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அதில் அந்த பிள்ளை மயங்குது, புரியுதா? அவள் மனத்தை மாற்றி தரேன். கண்ணை மூடு, என்னைய மட்டும் நினச்சிக்கா. மதியம் என்னை பார்த்து செல்லுக. வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். என்னப்பா பணத்தை கொடுத்ததெல்லாம் வந்துருச்சாப்பா?
வரல சாமி.
வர வச்சுட்டேன்ப்பா, நல்லாரே
வீட்டில் வரணும் சாமி.
மாற்றி தரேன். ஆரோக்கியத்துக்கு துணைவாக்கிறேன்.
10 மாதம் யாரும் ஆதரவு இல்லை. சாமி நம்பி.
நான் இருக்கையா கருப்புசாமி, என்னை நினச்சி வழி நடத்து, ஜெயிச்சிருவா போ. ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு. கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மனக்குழப்பமும் நஷ்டமும் அடைந்து வந்தது யார்? வீட்டுக்குள்ளே ஐயனார் வரார, அற்புதமாக வருகிறார். ஏற்கனவே ஓராண்டு 9 மாத காலங்கள் நீ பால் சம்பந்தமான தொழிலில் உனக்கு மன வருத்தமும் உனக்கு ரெகுலராக வரக்கூடிய மக்களுடைய மனநிலைகளில் மாற்றமும் குழப்பத்தையும் கண்டிருக்கிறாய்.
அதனால் இப்பொழுதுக்கு வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஓராண்டுக்கு முன்னாலே கடன் பட்டு மனக்குழப்பம் அடைந்திருக்க. இந்த கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? இதுக்கிடையில் இரவில் கனவில் ஒரு தெய்வத்தின் காட்சி அடிக்கடி கிடைக்கக்கூடிய காலம் வருது. அது உனக்கு பாக்கியத்தை கொடுக்கும், வெற்றியை தரும். வேறு என்ன வேண்டும்?
குடும்ப ஒற்றுமைக்கு.
ஒற்றுமையாக்கி தரேன், பிரிவில்லாமல் காப்பாற்றுறேன். நல்லா இருக்கும். சீனிமடையூர். இந்த பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உன் பிள்ளைகிட்ட குற்றம் இருக்கான்னு பார்த்தேன். ஓவர் டாக்கிங். உன் பிள்ளை ஓவராக பேசுது வீட்டில். உன் வீட்டில் இல்லை, புகுந்த வீட்டில். அவனுக்கு எதிர்மறையாக பேசுகிறத மாதிரி அவன் மனசு வந்துச்சு. ஆனால் இப்போ அவனுடைய நட்பு வேறு இடத்துல அவன் மனசு மாறி இருக்கு. அதனால் உன் பிள்ளைய வீட்டுக்கு விரட்டி இருக்கான். இந்த பிள்ளையும் அவன் புருஷனையும் ஒன்று சேர்த்து தந்தால் போதுமில்ல? இதுக்கிடையில் அவனுக்கு கோல் சொல்லி கொடுக்கறதுக்கு ரெண்டு பொம்பளை ரெடியாக இருக்காங்க. புரியுதா? அதில் அவன் மனசெல்லாம் மாறி இருக்கு. இப்போ வந்து தங்க நகை பொன்னகை சம்மந்தமான நஷ்டம்லாம் அடைஞ்சாச்சு. அதனால் அவன் மனசை பையை இழுத்து உன் கஸ்டடியில் கொண்டு வந்து வச்சிடணும்னு நீ என்கிட்ட நினைக்க. ஆனால் அப்படி நடக்காது. உன் மகளை அவன்கிட்ட சேர்த்து தனியாக வாழ வச்சா போதுமா? வேறு என்ன வேணும் மகளே? இந்தா நல்லா வாழ வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். இப்படி ஜெயிச்சு வா. என்னம்மா வேணும் உனக்கு? உன் வீட்டை நான் நல்லா நடத்தி தரேன். போட்டி பொறாமையால் உன் வீட்டை கெட்ட விடாமல் அடக்கி வச்சுருக்குறாங்க. அதை தீர்த்து தந்தால் போதுங்களா? இந்த கனியை கொண்டு அந்த வீட்டில் வை, வீடு வளரும், பிரத்தியாரால் உள்ள இடைஞ்சலும் தீரும். இந்த அப்படி பிள்ளைகளை அரும்புதிராமல் காப்பாற்றுறேன். வெற்றி உண்டு. ஓடிப்போ.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.